திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் ஏ.கே.போஸ் வெற்றி பெற்றது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எனினும் தன்னை வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டும் என்று திமுக வேட்பாளர் சரவணன் விடுத்த கோரிக்கையை நீதிபதி நிராகரித்துள்ளார். வருகின்ற ஏப்ரல் 18ஆம் தேதி தமிழகத்தில் உள்ள 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது.
ஆனால் வழக்கு நிலுவையில் உள்ளதால் திருப்பரங்குன்றத்திற்கு இடைத்தேர்தல் நடத்த முடியாது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது.
இதையடுத்து வழக்கை திரும்பப் பெறுவதாக திமுக வேட்பாளர் சரவணன் மனு தாக்கல் செய்தார்.
இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் நடத்தக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிடவில்லை என கூறி தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதி வேல்முருகன் கண்டனம் தெரிவித்தார்.
இந்நிலையில் இந்த வழக்கில் நீதிபதி நேற்று தீர்ப்பளித்தார். அதில் திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் ஏ.கே.போஸ் வெற்றி பெற்றது செல்லாது என்று கூறினார்.
கட்சி வேட்பாளர் என அங்கீகரித்து கையெழுத்திட்ட படிவத்துடன் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும் என குறிப்பிட்ட நீதிபதி ஜெயலலிதா கைரேகையுடன் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு செல்லாது எனவும் அதை தேர்தல் அதிகாரி ஏற்றுக்கொண்டதும் செல்லாது எனவும் தெரிவித்தார்.
சிகிச்சையின் போது ஜெயலலிதா சுய நினைவுடன் கைரேகை வைத்தார் என்பது நிரூபிக்கப்படவில்லை என்றும் மருத்துவர் பாலாஜி மட்டுமே ஜெயலலிதாவை மருத்துவமனையில் பார்த்ததாக கூறியதையும் சுட்டிக்காட்டினார்.
எனவே அதற்கு முன்பே படிவத்தில் ஜெயலலிதா கைரேகை வைத்துள்ளதாக அளித்த சாட்சியம் சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் நீதிபதி குறிப்பிட்டார்.
அதே வேளையில் தன்னை வெற்றி பெற்றதாக அறிவிக்குமாறு திமுக வேட்பாளர் சரவணன் விடுத்த கோரிக்கையை நீதிபதி நிராகரித்தார். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் ஜெயலலிதா கடந்த 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதியும் ஏ.கே.போஸ் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதியும் மரணம் அடைந்தது குறிப்பிடத்தக்கது.
உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து 18 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுடன் திருப்பரங்குன்றம் தொகுதி இடைத்தேர்தலையும் நடத்த வேண்டும் என்று திமுக வலியுறுத்தியுள்ளது.
இது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா மற்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆகியோருக்கு திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi கடிதம் எழுதியுள்ளார்.